நாம் அதிகமாக இவரை வந்து இந்த நீல நிற கோட்டு சூட்டோட சிலையாகவோ புகைப்படமாகவோ அரசு அலுவலகங்களில், அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் அடக்குமுறை இருந்துச்சோ அங்கெல்லாம் இவரோட இந்த சிலைகளை நம்ம பார்த்துருப்போம். இவர் தாங்க டாக்டர் அம்பேத்கர். இந்திய அளவில் மிகவும் பெருமை மிக்க ஒரு மனிதர். இந்திய நாட்டிற்காகவும் இவர் என்ன செஞ்சார்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தை வகுத்திருக்கிறாரு. அண்ணல் அம்பேத்கர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ராம்ஜி சக்பால் பீமாபாய் ஆகியங்களுக்கு மகனாக பிறந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து பீமாராவ் ராம்ஜி அப்படின்னு ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கரும் அவரோட அண்ணனும் ஒரு முறை ஊருக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது நடந்த ஒரு சுவையான சம்பவம். அம்பேத்கர், அவங்க அண்ணன், அவங்க கூட ரெண்டு சகோதரிக அக்காக்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்க. ரயிலில் போய் இறங்குறாங்க. இறங்கி அங்கேருந்து அவங்க மாட்டு வண்டியில் தான் போகணும். அப்போ அந்த ரயில் வந்து மாசூர் அப்படிங்கிற பகுதியை அடைஞ்சதும் அங்கே இறங்கி மாட்டு வண்டிக்கு மாறுறாங்க. அந்த மாட்டு வண்டியை ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் இருப்பார்ல, மாட்டு வண்டி ஓட்டுறவர். அவர் இவங்களை பார்த்த உடனே இவங்க தீண்டத்தகாதவங்க அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை ஓட்ட மாட்டேன்னு இறங்கி நின்றுக்கிட்டாரு. அப்புறம் என்னடா இது வம்பா போச்சுன்னு அந்த அறியாத சிறு பாலகர்கள், அவங்களுக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் தெரியாது, அப்போ தீண்டாமைன்னா என்னன்னே தெரியாது. அப்போ என்னடா அவர் ஓட்ட மாட்டேக்காரே அப்படின்னு அம்பேத்கரோட அண்ணன் தான் அந்த வண்டியை ஓட்டியிருக்காரு. இவங்கெல்லாம் பின்னாடி உட்காந்து போயிருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது சாப்பாடு வச்சுருந்துருக்காங்க. ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அங்கே இருக்கிற ஒரு சுங்கச்சாவடியில் இருந்த ஒருத்தர்கிட்ட, ஐயா கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க இந்த அம்பேத்கரும் அவங்க சகோதரிகளும். அதற்கு அந்த மனுஷர், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காரு. நாங்கள் மகர் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. தண்ணீர் இல்லை, ஒன்றும் இல்லை, போங்க அங்கிட்டு அப்படின்னு அவர் விரட்டி விட்டுருக்காரு. அப்போ அம்பேத்கருக்கு இது ஒன்றும் புரியலை. இது என்னடா இப்படி நம்மளை ரொம்ப தீண்ட தகாதவங்களாக நடத்துகிறாங்களே அப்படின்னு அவரோட மனசுக்குள்ளே ஒரு அன்னைக்கு தான் புதுசாக ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு.
இன்றைக்கி நமக்கு எளிதாக கிடைக்கிற அனைத்து விஷயங்களும் அன்னைக்கு டாக்டர் அம்பேத்கருக்கு அப்படி கிடைக்கலங்க. அதில் ரொம்ப அவர் அடக்குமுறை, ரொம்ப அவங்கள அவமதிப்பு, இப்படி பல விஷயங்களை பார்த்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்திரி இந்தியா வந்து விடுதலை அடைஞ்சு நேரு தலைமையிலான தலைமையிலான அரசு அமைக்கப்பட்ட போது முதல் சட்ட மந்திரியாக நியமி நியமிக்கப்பட்டிருக்கிறாரு டாக்டர் அம்பேத்கர். தேசமே வியக்கும் விதத்தில் சட்ட வரைவு குழு குழுவோட அமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்துருக்காரு. நாட்டின் பழமையான போக்கை உடச்சி இந்த புதுமையை புகுத்தியிருக்காரு. உரிமை இல்லாத மக்களுக்கு உரிமையை கொடுத்துருக்காரு. தொழிலாளர்களுக்கு பதினாலு மணி நேரம் வேலை இருந்திருக்குங்க. அதை எட்டு மணி நேரமாக மாற்றினது டாக்டர் அம்பேத்கர் தான் இந்திய அளவில். பெண்களுக்கான சொத்துரிமை, தத்தெடுக்கிற உரிமை, விவாகரத்து உரிமை, மறுமணம் செய்வதற்கான உரிமைன்னு எல்லா உரிமைகளையும் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் டாக்டர் அம்பேத்கர் பண்ணியிருக்காங்க. அம்பேத்கர் வந்து இறக்கும் தருவாயில், நான் கஷ்டப்பட்டு இந்த தேரை இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன், இந்த தீண்டாமை இதெல்லாம் ஒழித்து ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், இதை முன்னோக்கி நகர்த்தலைனாலும் பரவாயில்ல, பின்னாடி இழுத்துட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இது எவ்வளவு கண்ணில் நீர் வரக்கூடிய விஷயம் பாருங்க. நான் இவ்வளோ தூரம் இந்த தேரை இழுத்துட்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் முன்னோக்கி இழுக்கிறனாலும் பரவாயில்ல, பின்னால் போய் விட்டுறாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டிருக்காரு தன்னோட மரண தருவாயில். அந்த அளவுக்கு டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மனிதர். இந்தியாவுக்கு இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல ஜாதி பல மதம், அதுக்குள்ளே இந்த தீண்டாமை இருக்குது. இதை ஒழிக்கிறதுக்கு சட்ட வரைவை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் நம்ம டாக்டர் அம்பேத்கர். இவர் சட்டம் எழுதி அது நடைமுறைக்கு வந்த விட்டு இன்னைக்கு அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மெல்லாம் வந்திருக்கிறோம்னா அதுக்கு டாக்டர் அம்பேத்கர் தான் காரணம். ஜெய் பீம்.